இந்த வருஷம் ஐபிஎல்ல இன்றைக்கி நடக்க போகிற குவாலிஃபையர் டூவில் பஞ்சாப் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் விளையாட போகிறாங்க. பஞ்சாப் கிங்ஸ் வந்து குவாலிஃபையர் ஒனில் ஆர்சிபி கூட தோற்று போய் இப்போது அகமதாபாத்தில் இருக்காங்க. அதே மும்பை இந்தியன்ஸ் வந்து குஜராத் டைட்டன்ஸை ஜெயிச்சுட்டு இப்போ பஞ்சாப் கிங்ஸை விளையாட போகிறாங்க. மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் குஜராத் டைட்டன்ஸ் கிட்ட ஒரு ஹெக்டிக் கேம் விளையாடி இருக்காங்க. குஜராத் டைட்டன்ஸை என்னதான் அவங்க வந்து கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ஜெயித்தாலும் நடுவில் இருக்கிறது ஒரே ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் ரெஸ்ட்டில் அவங்க அகமதாபாத் ட்ராவல் பண்ணி அங்கே வந்து அடுத்து மூணு நாளாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்க பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட விளையாடணும். பஞ்சாப் கிங்ஸ் வந்து அன்னைக்கு ரொம்ப சுமாராக விளையாண்டு தோற்றுருந்தாங்க. இதே மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு நல்ல வின் பண்ணி நல்லா வந்து ஒரு ஃபார்மில் வராங்க. இந்த ரெண்டு டீமும் கடைசியாக ஆடின லீக் மேட்ச்சில் பஞ்சாப் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸோட பவுலிங்கை வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணி ஆடின பிரியான்ஷ் ஆர்யாவும் ஜாஸ் இங்கிலீஷும் இன்றைக்கும் அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு பஞ்சாப் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா டோர்னமெண்ட்டு ஃபுல்லாக நல்லா விளையாண்டு டேபிளில் நம்பர் ஒன்னாக கம்ப்ளீட் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் இப்போது ஃபஸ்ட்டு குவாலிஃபயரை தோத்ததுனால இன்னொரு சான்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு குவாலிஃபயர் அவங்க எப்படி தோத்தாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணும். எல்லா பாலும் ஸ்லாக் பண்ணாங்க, எல்லா பாலும் அடிக்க போனாங்க, யாருமே வந்து நின்று ஆடணும் அப்படின்னு ஆடலை. அதனால் அவங்களால வெறும் பதினாலு ஓவர் மட்டும்தான் ஆட முடிஞ்சது. அவங்க டீமில் யாருமே வந்து ஏன் இந்த மாதிரி விளையாண்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் சொல்லலை. இருந்தாலும் அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி மும்பையை வந்து அவங்க ஜெயிச்சிருந்ததுனால இப்போது மும்பை கூட அவங்க வந்து கொஞ்சம் எட்ஜாக ஃபீல் பண்ணுவாங்க. மும்பை இந்தியன் சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு பஞ்சாபோட பவுலிங்கை விளையாட ரொம்ப சிரமப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நூற்றி எண்பது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. எந்த பிளேயரையும் ஃப்ரீயாக விளையாட விடலை, அவ்வளோ சூப்பராக பவுலிங் போட்டிருந்தாங்க பஞ்சாப் கிங்ஸ். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இன்றைக்கி போட்டால் பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. இந்த கிரவுண்ட் எப்படி அப்படின்னா டாஸ் ஜெயிச்சு பேட் ஃபர்ஸ்ட் பண்ணி ஒரு நிறையா ரன்னு போட்டோம் அப்படின்னா ஈஸியாக மேட்ச் ஜெயிச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து முக்கியமான நாக் அவுட் மேட்ச்சில் இருக்கிறதுனால அந்த கேம் ப்ரெஷர் வந்து அவங்க மேலே இருக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ண தான் பார்ப்பாங்க டாஸ் ஜெயிச்சா. ஜாஷ் இங்கிலீஷ் வந்து இவங்க டீமுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருப்பார். இதுவே மும்பைன்னு எடுத்துக்கிட்டால் போன மேட்ச்சில் வந்து தீபக் சஹர் விளையாடலை. தீபக் சஹர் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பவர் பிளே பவுலராக இருந்தார். பவர் பிளேயில் அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா நிறையா டைம் வந்து அவர் பவர் பிளேயில் விக்கெட் எடுத்தார். ஆனால் இப்போது அவர் ஹாம்ஸ்ட்ரிங்னால போன மேட்ச் விளையாடலை. இந்த மேட்சும் விளையாடுவாரா அப்படின்னு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதுவே பஞ்சாப் சைடு பார்த்தோம் அப்படின்னா யுசி சஹல் வந்து போன மேட்ச் விளையாடலை. அவருக்கு வந்து கையில் அடிபட்டிருந்ததுனால ஹர்ப்ரீத் பிரார் தான் வந்து ஃபுல்லாக விளையாண்டார். ஸோ இந்த மேட்ச் வந்து சஹல் வந்து விளையாட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், ஒன் சைடாக இருக்குமா, இல்லை நேற்று குஜராத் கூட நடந்த மேட்ச் மாதிரி கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ப்ரெஷராகி முடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆனால் யார் வந்து இந்த மேட்சை ஜெயித்தாலும் அடுத்து ஃபைனல் விளையாட நடுவில் ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது. இதே வந்து பஞ்சாப் ஆடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க இவ்வளோ நாளாக. இதுவே மும்பை இந்தியன்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொரு நாள் கேப்பில், அதாவது அஞ்சு நாளில் மூணு மேட்ச் விளையாடுற மாதிரி ஒரு டைட் சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா யாருமே வந்து ரெக்கவர் ஆகணும், அதுக்குள்ளே சீக்கிரம் விளையாட ஆரம்பிக்கணும், எல்லாமே கஷ்டம்தான். ஆனால் இப்போ நமக்கு வந்து ஐபிஎல் ஷெட்யூல் வந்து ரீஷெட்யூல் பண்ணதுனால வேறு ஆப்ஷன் இல்லை, எல்லா டீமும் இப்படி தான் ஆடணும். இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.